கோவை பந்தேசாலை பகுதியில் உள்ள தனியார் உணவக அரங்கில் ஆசியா ஜுவல் ஷோ இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்னும் கண்காட்சியின் துவக்க விழா இன்று நடைபெற்றது சுமார் முப்பதுக்கும் மேற்பட்ட நிறுவனங்கள் முன்னூறுக்கும் மேற்பட்ட வடிவமைப்புகளை காட்சிப்படுத்தியுள்ளன கோவை மக்களின் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யும் வகையில் தங்க நகை மற்றும் வைர நகைகளின் கண்காட்சி மற்றும் விற்பனையகமான ஆசியா ஜுவல் ஷோ இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்னும் கண்காட்சி கோவை பந்தேசாலையில் இன்று கோலாகலமாக துவங்கியது கண்காட்சியில் இந்தியாவின் தலைசிறந்த முப்பது நகை வடிவமைப்பாளர்கள் மற்றும் பிராண்டடுகள் இங்கு அரங்குகளை அமைத்துள்ளனர் பிப்ரவரி ஏழாம் தேதி முதல் ஒன்பதாம் தேதி வரை நடைபெறும் கண்காட்சியில் சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்ட புதிய வடிவமைப்புகள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது தென்னிந்தியாவின் மிகவும் கவர்ச்சிகரமான மற்றும் தனித்துவமான நகை கண்காட்சி மற்றும் விற்பனை களமாக அமைந்துள்ள ஆசியா ஜுவல்ஸ் ஷோ தனது ஐம்பத்தி இரண்டாவது பதிப்பை கோவையில் இன்று துவங்கியது இதனை நகை கண்காணிப்பாளர் சங்கீதா பீட்டர் பி குழும நிறுவனங்களின் நிறுவனர் பிரியங்கா சுந்தர் தமிழ்நாடு எஃப்ஐசிசிஐ அமைப்பின் தலைமை நிர்வாக அதிகாரி சுவாதி ரோஹித் மற்றும் ஐசிசிஐசி அமைப்பின் தலைவர் ராஜேஷ் ஆகியோர் குத்துவிளக்கு ஏற்றி கண்காட்சியை துவக்கி வைத்தனர் மேலும் இந்த கண்காட்சியில் ஜீடோ பெண்கள் அமைப்பின் தலைவர் ரீனா கோத்தாரி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு இங்கு காட்சிப்படுத்தப்பட்டுள்ள நகைகளை கண்டு ரசித்தனர் இங்கு பிராண்டட் தங்க மற்றும் வைர நகைகள் ஃபைன் கோல்டு நகைகள் பிளாட்டினம் நகைகள் பாரம்பரிய நகைகள் திருமண நகைகள் பழங்கால விலைமதிப்பற்ற கல் நகைகள் குந்த நகைகள் ஜடாவ் போல்கி மற்றும் வெள்ளி நகைகள் போன்ற பல்வேறு புதுமை வடிவமைப்புகள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது மேலும் பெங்களூர் மும்பை டெல்லி ஜெய்ப்பூர் ஹைதராபாத் கோவை என பல்வேறு முன்னணி நகை வடிவமைப்பு நிறுவனங்கள் தங்களது நகை வடிவமைப்புகளை இங்கு காட்சிப்படுத்தி காட்சிப்படுத்தியுள்ளனர்